எதனா ஒரு ரொமான்டிக்கான ஒரு டயலாக் எடுத்துக்கலாமா? நீங்க அழகா இருக்கீங்கன்னு நினைக்கல, உங்க மேல ஆசைப்படல, இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கு. ஈஸில இது. ஆ இத வந்து பாத்தீங்கன்னா அழுதுகிட்டே சொன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு.
ஆமா ஆமா ஆமா. அழுதுகிட்டே சொன்னாவா?
ஆமா ஆமா, இது சீரியல் மூவில இல்ல, ஜென்ரலாவே.
நீங்க அழகா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் கூட தான் நினைக்கல.
நீங்க இப்படி வருவீங்க, நீங்க வந்து என்ன காம்பேர் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல.
நானே நினைக்கல, எப்படி எடிட் போகணும்னு யாருக்கு தெரியும்.
ஆனா எனக்கு இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கு.
நடந்துடுச்சே, ஒன் ஹவர்ல முடிஞ்சிருமே.
எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆத்தி சும்மா சொல்றீங்கன்னு நினைச்சேன்.
நான் உங்களை ரொம்ப லவ் பண்றேன்.
நிஜமாலே இந்த போல லவ் பண்ணது போலன்னா அழுவுது.
உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை சொல்லுங்க. நான் அந்த தெருமுனை டீ கடையில் நான் பண்றேன். உங்களுக்கு பண்ணு வேணும், பப்ஸ் வேணும், எது வேணும்னாலும் சொல்லுங்க, நான் வாங்கி தரேன். ஆ நான் நான் பே பண்ணுறேன்.
காசு இல்லாத நான் என்ன
இருபது ரூபா தான். ம்
கிளிசரின் போட்ட போடாமே அழுவுறீங்க.
வரேன்,
கண்டிப்பா ஓகேங்க.
நான் வரேன்.
நான் அவார்டா குடுக்குறாங்க, எப்படி நடிக்கிறீங்க?
நீங்க சொன்னீங்க, டாஸ்க் சொன்னீங்க, அவ்வளோதான்
ஏய் சூப்பர்யா, கைய கொடுங்க கோபிநாத்ன்ற மாதிரி. சீரியஸ் என்னங்க டக்குன்னு அழுதுட்டீங்க?
அவ்வளோதான் அவ்வளோதாங்க. Ten seconds rule, that's it.
Aha, next இயர்ல பாப்போம் போல.
எங்க ஓயோயோ, நான் பார்த்தா நன்றி நன்றி.
And the nominees are. சீரியஸ்லி நல்லா எனக்கு எப்படின்னா கவுண்டர் கொடுக்க மனசே வரல. நல்லா பண்றாங்க, கம்முன்னு வாயை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
Whatever the dialogue is, you should be in the emotion.